العالمين والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. இன்றைய நற்சிந்தனையில் மார்க்க தெளிவின் சிறப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன். அன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين முத்தஃபகுன் அலைஹி. முஆவியா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் யாரின் மீது நலவை நாடுகிறானோ அவனுக்கு மார்க்கத்திலே தெளிவை கொடுப்பான். ஆதாரம் புகாரி முஸ்லிம். ஒரு மனிதனை அல்லாஹு தஆலா நேசிக்கிறானாக இருந்தால், அல்லாஹ்வுடைய இரக்கம் ஒருவனின் மீது படுகிறது என்றால், அல்லாஹ் ஒருவனை விரும்ப ஆரம்பிக்கிறான் என்றால் அவனுக்கு மார்க்கத்துடைய கல்வியை, மார்க்கத்துடைய விளக்கத்தை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே போவான் என்பதுதான் இந்த செய்தி நமக்கு விளங்கப்படுத்துகிறது. மார்க்க கல்வி நபிமார்களுடைய வாரிசுகள் பெற்றவர்களை தவிர வேறு யாருக்கும் கிடைக்காது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் மார்க்கத்தை படித்தவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். எனவே மார்க்க விளக்கத்தை அல்லாஹு தஆலா அவர்கள் கொடுக்கின்ற பொழுது அது நபியுடைய வாரிசாக கிடைக்கின்ற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. எனவே மார்க்கம் சார்ந்த அறிவுகள், அது எல்லா விதமான மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான அறிவுகளிலும் ஒருவருக்கு தேர்ச்சி கிடைக்கின்ற பொழுது, ஒருவருக்கு விளக்கம் கிடைக்கின்ற பொழுது, அவன் படிக்கின்ற பொழுது அவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதற்கு அவன் சந்தோஷத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து பெறுகிறான் என்பதை விளங்கப்படுத்துகிறது என்று நமக்கு மேற்கொண்டு விளங்கப்படுத்துகிறது. எனவே அந்த மூலமாக நம் சில பிரயோசனங்களை, சில பாடங்களை நமக்கு படிக்க முடியும். அதிலே நான்கு விதமான பாடங்கள். முதலாவது, இந்த ஹதீஸ் எங்களுக்கு மார்க்கத்தின் விளக்கத்தின் பக்கம் தூண்டுகிறது, மார்க்கத்தை படிப்பதற்கு, மார்க்கத்தை விளங்குவதின் பக்கம் தூண்டுகிறது, அதனுடைய சிறப்பை சொல்லுகிறது, அதற்கு இஸ்லாம் வைத்திருக்கின்ற அந்தஸ்தையும் சொல்லுகிறது. இரண்டாவது, ஒரு மனிதன் என்ன மார்க்கத்துடைய பகுதியை தேடினாலும் இந்த சிறப்பு அவனுக்கு கிடைக்கும். அது அகீதாவாக இருந்தாலும் சரி, அல்லது அது ஃபிக்ஹுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது ஹதீஸாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது என்ன ஒரு கல்வியை மார்க்க சம்பந்தப்பட்டு தேடினாலும் அவர்களுக்கு இந்த சிறப்பு இருக்கிறது. ஒரு ஹதி அகீதாவை தேடினாலும் அந்த சிறப்பு தான், ஒருத்தர் ஃபிக்ஹை தேர்ச்சி பெற்றாலும் அந்த சிறப்பு தான், ஹதீஸை படித்தாலும் இந்த சிறப்பு தான். மூன்றாவது இதை பொறுத்தவரை, மூன்றாவது பிரயோசனத்தை பொறுத்தவரை, இன்றைய காலத்தில் மார்க்கத்தை நாம் எந்த வழியில் விளங்கினாலும் இந்த சிறப்பு கிடைக்கும். அது சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள் மூலமாக இருந்தாலும் சரி, பள்ளி வாயிலுக்கு போயாக இருந்தாலும் சரி, மத்ரசாக்கள் மூலமாக இருந்தாலும் சரி, வேறு பயான்கள் மூலமாக இருந்தாலும் சரி, நாம் எந்த முறையில் நாம் இதை விளங்கினாலும் அந்த சிறப்பு நமக்கு கிடைக்கும்.
நான்காவது பகுதியை பொறுத்தவரையில் நம் மார்க்க தெளிவை விட்டு தூரமாகிவிடக்கூடாது, அதை விட்டுவிடக்கூடாது. மார்க்கம் விளங்கப்படுத்தப்படுகிறது, மார்க்கம் தெளிவுபடுத்தப்படுகிறது என்றால் அப்படிப்பட்ட இடங்களுக்கு நாம் போக வேண்டும், ஆர்வத்தோடு அவைகளை நாம் படிக்க வேண்டும். ஏனென்றால் இதுதான் அல்லாஹ் ஒருவனை நலவு நாடுகிறான், அல்லாஹ் ஒருவனோடு நலவோடு இருக்கிறான், அல்லாஹ் ஒருவனை விரும்புகிறான் என்பதற்குரிய ஒரு அடையாளம். ஒருவன் மார்க்கத்தை படிக்கிறான் என்றால் அல்லாஹ் அவனை நல்ல நலவு நாடிக்கொண்டிருக்கிறான், அல்லாஹ் அவனை விரும்பிக் கொண்டிருக்கிறான் என்பதற்குரிய அடையாளம் அது. எனவே அதை ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது என்ற அந்த பிரயோசனத்தையும் நமக்கு இதன் மூலமாக பார்க்க முடியும். எனவே நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்தை படிப்பதற்குரிய, விளங்குவதற்குரிய முயற்சிகளை செய்வோம். அல்லாஹு தாலா அவனுடைய பொருத்தத்துக்குரியவர்களாகவும் அவனை அவன் விரும்பக்கூடியவர்களாகவும் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.